வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான Pacchai Milagai Chutney தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு நிமிஷமே அதிகம் தான். ஸோ ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ரொம்ப கம்மியான நிமிஷத்துலேயே இந்த சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஆறு பச்சை மிளகாய் எடுத்துக்கேன். இப்போ ஆறு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்தோம்னா கொஞ்சம் அரைப்படாது. இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். நல்ல காரசாரமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு பல் பெரிய பல்லாக பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் போல் கல் உப்பு, சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம், அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கலாம் அந்த சட்னி. அதுக்காக ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து புளியோட கலரை பொறுத்து உங்களுக்கு சட்னி கலர் மாறும். ஃப்ரெஷ்ஷான புளியாக இருந்துச்சுன்னா நல்லா பச்சை கலரில் இருக்கும். இது வந்து பழைய புளிங்கிறதுனால கொஞ்சம் கருப்பாக இருந்தது, அதனால உங்களுக்கு சட்னி வந்து இந்த கலரில் வந்திருக்குது. ஃப்ரெஷ்ஷான புளியாக இருந்துச்சுன்னா கலர் வந்து நல்ல க்ரீன் கலராகவே இருக்கும். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தாளிக்கிற பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்ததை இந்த சட்னியில் அப்படியே சூடாக கொட்டிடலாம். இப்போ நமக்கு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. Pacchai Milagai Chutney ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்ல காரசாரமாக இருக்கும். இந்த சட்னியோட வாசனையே நமக்கு வந்து பசியை தூண்டும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பச்சை வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே போட்டு நம்ம பச்சையாக அரைச்சிருக்கனால வாசனை நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சுட சுட வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். கொஞ்சமாக தான் தொட்டு சாப்பிட முடியும், நிறையெல்லாம் இதை வந்து சாப்பிட முடியாது. இந்த இத்தினோண்டு சட்னியே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர்கிட்ட சாப்பிடலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். காரசாரமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.